ஜி டிஃபன் எப்படி இருந்துச்சு?
அவருக்கு உடம்பே தாங்க ஹெர்பல் லைஃபுங்க.
என்னஞ்சி டிஃபன் ஓகே தான், ஒன்றும் மோசம்லாம் இல்லை.
டிஃபன் எப்படி இருந்தது?
எப்ப காபி மறந்துட்டீங்க, எங்க போய் குடிக்கிறது?
இந்த ஏரியாவுக்கு கொஞ்சம் ஒர்த்தபிளாக தான் இருந்தது. நாங்கள் ஆமாம் ரிவ்யூ சொல்கிறோம்.
பில் வந்ததுக்கு அப்புறம் சொல்றேங்க அதோட ரிவ்யூ என்ன.
ஆமாம், நாங்கள் உங்களை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் எங்களை ரெக்கார்ட் பண்ணுறீங்களா?
பூரி எவ்வளவு ஒரு செட்? தொண்ணூறு ரூபா அப்படின்னு அவனுக்கு இருக்கிற.
ஜி அதில் என்ன வரும்?
தேன் வரும்.
நீங்கள் குடிச்சிருக்கீங்களா?
ஆ
கார் நம்பர் பிளேட் தான் பம்பரோட கிடக்கு.
இங்கே வருங்களா? இங்கே கிடக்குதுங்களா? பாருங்க பாப்பா.
எண்பத்தொன்னு எண்பத்தி பாருங்க அப்படின்னு
ஃபர்ஸ்ட் ஓரமா வாங்க, ஓரமா வாங்க.
மச்சா
நம்ம திருப்பி தரேன்.
ஆ வந்துட்டு
திருப்பி ஓரமாக போய் நின்று அப்படியே நீங்க பார்த்து பைக்ல போங்க, நாங்க நடந்து வந்து சேர்றோம்.
இப்போ கொடைக்கானல் வந்துட்டோம். நாம் வந்து காங்கேயம், தாராபுரம், பழனி அப்படி வந்து நம்ம மேலே வந்துட்டோம். இப்படி கரூர் பக்கம் வந்திருந்தால் நமக்கு இந்த ஹோட்டல் பக்கம். ஹோட்டல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோடை பேரடைஸ் அப்படின்னு கொடைக்கானல் போகிறதுக்கு முன்னாடியே இந்த வத்தலக்குண்டு ரோட்டில் இருக்குது, முன்னாடியே இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உடன் ஹவுஸ் தான் நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். இங்கே ட்ரீ ஹவுஸ் இருக்குது, ப்ளஸ் டென்ட் ஹவுஸும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து trekking, morning food, night dinner, அப்புறம் வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று, அவங்களது ஓன் வாட்டர் ஃபால்ஸ் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். ரேட் வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா ஒரு ஆளுக்கு பர் ஹெட்டு. இப்போ வாங்க உள்ளே அந்த ஹிடன் ஹவுஸ் எப்படி இருக்குது, சாரி வுட் ஹவுஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம். சர்ச்சஸ், கண்ணாடிஸ், ஃபேன்ஸ். போ போ.
அதோ தெரியுது பாரு. ஆக்சுவலாக இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வழியா இருந்தது.
ஆமா,
இப்போ மழை வந்ததுனால வந்து இப்போ ரூட்டை வந்து இந்த பக்கம் நாங்களா ஒரு ஏற்படுத்திக்கிட்டோம், அவ்வளோதான்.
அடர்ந்த காட்டுக்குள்ள இப்போ நாங்க வந்து அடர்ந்த காட்டுக்குள்ள வந்து
அருள் செருப்பு இல்லாம வரீங்க, பார்த்து வாங்க. என்னைக்குமே ஒரு ட்ரிப்பு பிளான் பண்றீங்க அப்படின்னா எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் கரெக்டாக எடுத்து வைக்கணும். ஸோ நானும் அருள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா எங்களோட செருப்பை வந்துட்டு மறந்துட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக
அந்த செருப்பு வந்து நாலு அடி அடிக்கிறது. அது
அது என்ன அப்படின்னா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா. ஸோ அந்த சந்தோஷத்துல என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, அந்த சந்தோஷத்துல நாங்கள் வந்துட்டு செருப்பு கூட எடுத்து வைக்காம ஒடியாந்துட்டோம்.
ஊருக்கு போய் அந்த சந்தோஷத்துல சீக்கிரம் வீட்டு விட்டு வெளியே வர பேரும் ஒடியாந்துட்டாரு.
ஸோ இதுதான் ரீசன்.
வேற ஒண்ணும் இல்ல. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அது விழு அதுலயே இருந்து வாங்க. வயசான காலத்துல பார்த்து வாங்க.
ரொம்ப படக்கு படக்குன்னு உடையுது.
அது ஒரு சப்போர்ட்டுக்கு தான். அதே பிடிச்சி அமுத்துனா அது என்ன ஒண்ணு அந்த ஓர கலர் வச்சு கழட்டிட்டு புளிய போய்
ஃபால்ஸ்ன்னு சொல்லி நம்மள ஒரு குட்டை தண்ணிக்குள்ள கொண்டாந்து விட்டுட்டாங்க. அருள் பாத்துவா வழுக்கு.
இந்த மலையில நடந்திருக்கோம்.
தம்பி அருவி மட்டும் நல்லா இல்லைன்னா உள்ள உள்ள
ஐயா தர ஐயா தர
அங்க பாரு சூப்பரா இருக்கு.
இல்ல இல்ல மெலிசா போற
ஸோ ரொம்ப சந்தோஷமா நம்ம மக்களோட ட்ரக்கிங் போயிட்டு இருக்கோம். ஸோ குளிக்கிறதுக்கு நியர்பை வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
அவன் மண்டாட்டி என்ன
ஸோ இங்கே பீப்புள் யாருமே கிடையாது. உங்களுக்கு லோக்கல் கை தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் உள்ளே வந்து குளிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே உள்ளே வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக லோக்கல் கையோட வந்துட்டு ஹெல்ப் வேணும். பாதை ரொம்ப ஈரமாக இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக தான் நடந்து வரணும்.
நந்தி
இன்னும் போகணுமா பார்த்தீங்கன்னா?
ஹலோ,
இதுதான் அருவியா? ஓகே,
எடுங்க, அப்படியே அடியில இருந்து எடுங்க.
நம்ம விக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து போயிட்டு இருக்காரு.
ம் ஜி வாய்ஸ் எல்லாம் உள்ள போட்டுறாதீங்க சரியா?
கண்டிப்பா வாய்ஸ் இருக்கும் வரும்.
வாய்ஸ் தனியா கொடுத்துருங்க, இந்த வாய்ஸ் எல்லாம் போட்டுறாதீங்க. ஆமா
பாத்துருங்க, அதுக்கு முள்ளு இருக்கு, பட்டையில முள்ளு இருக்கு.
என்ன நடந்தாலும் நான் கூலிங் கிளாஸை கழட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு சுதீர்ஜி போயிட்டு இருக்காரு.
இறங்கி
ஓனர் என்னாச்சு?
திரும்பிடாதீங்க, திரும்பிடாதீங்க. அக்கா, அக்கா.
அருண் என்ன பண்றீங்க? காட்டுக்கு வளம் சேர்த்துட்டு இருக்கீங்களா?
எவ்வளோ ஆழம் இருக்குது? அவ்வளோதான் இருக்குமா? ஆமா, இவ்வளோ இது தெரியாம இவ்வளோ நேரம் தவிட்டு
ஆ, இதுதான் அந்த பிளேஸு, வாட்டர் ஃபால்ஸ் சொன்ன இடம். பாருங்க, நல்லா இருக்கு.
அருண் கமான். ஆ எடுங்க எடுங்க, சி இறங்குங்க. டங்கு ஸ்லிப்பா. ஆ
அடி விடுவ தப்பு தான். கையை முன்னாடி வச்சுட்டேன். இல்ல பாருங்க, இருந்தது என்ன பண்றது?
என்னங்க இப்படி நாறுது? என் மேல நாறுதா இல்ல தண்ணியில நாறுதான்னு தெரியலையே.
இல்ல இல்ல, உங்க மேல இல்ல, வேண்டாம்
என் மேல நாறுதா?
ஏ அப்படியே போட்டோ எடு.
வேண்டாம்.
நீ போட்டோ அங்க கீழே போட்டோ கும்பிட்டு போய் அப்படியே எடு. வீடியோ ரெக்கார்ட் ஆகும் போது
எடுத்துட்டு எடுத்துட்டு இருக்கேன்.
காய போட்டுருவேன் கேம்பர்ல.
ஏன் விக்கி தள்ளி போற? விக்கி
ஹலோ மிஸ்டர் ஜக்கி வாலசு
விக்கி ஏன் தள்ளி போற? ஏன் தண்ணியில ஏதாவது போறியா?
போட்டிருக்க போதை நீரா இருக்காது. கர்ச்சி பின்னாடி தெளிச்சு மூக்கிட்டு
சார் அப்படியே எடுங்க சார், அப்படியே எடுங்க.
போட்டு காய வைக்கலாம்னு இருக்கிறேன்.
இல்ல இல்ல நீங்க அப்படியே இப்படி உடம்பு வளைச்சிக்க, அவ்வளவுதான்.
நான் வந்துடுறேன் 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 வந்துடுறேன்.
அப்படியே அந்த ஃப்ரேம்ல பண்ணி
வலிக்கிற போது.
என்ன
அருண் கை தூக்காம
அட பாவிகளா.
மியூசிக் போட்டுக்கலாம், பேக்ரவுண்ட்ல மியூசிக் போட்டுக்கலாம்.
எல்லாம் போதையில என்னென்ன பண்றாங்க பாரு பாரு. காலையில இல்ல என்ன நினைப்பாங்க, தண்ணியே பார்த்தது இல்லையா, ஒண்ணுமே இல்லை, இதுல இருந்து டாட்டா ஆடுறாங்க. அதெல்லாம் காலையில எக்ஸ்பெக்ட் பண்ணி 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 பூ லேட் ஆயிடும். இதை எக்ஸ்பெக்ட் பண்ணி காலையில இங்க வந்திருந்தோம், பூ லேட் ஆயிருக்கும். இப்போ நம்ம அவ்வளவுதான், காலையில முதல்ல
மேலே மட்டும் போயிட்டு வந்து இங்கேயே குளிப்பீங்க, இங்கேயே குளிப்பீங்க.
காலையில எந்திரிச்சு செக் அவுட் பண்ணிட்டு நேரா கொடைக்கானல் போறோம், பூங்கல் போறோம்.
வேற எங்கேயும் போக மாட்டோம்.
இல்லை கேட்டு கீழே இங்கே ஒரு மணி நேரம் இருக்கு.
இல்லை இல்லை போயிட்டோம் போயிட்டோம். யார் வந்து என்ன ஒரு மணி நேரமா?
ஒரு மணி நேரம் குளிப்பீங்களா? இல்லை
அவ்வளோ நேரம்லாம் குளிக்க மாட்டோம், பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அவ்வளோதான். போயிட்டு நாங்கள் ரூமுக்கு வரதானே, வந்துட்டு கால் பண்ணிக்கிறோம் போங்க.
ஆ இங்கே தான் இருப்போம் மேலே.
சரி ஓகே.
ஃபயர் கேம்பில் நல்லா வைப் ஆகிட்டாங்க. இங்கே பார்த்துக்கோங்க எப்படி வைப் ஆகிட்டு இருக்காங்கன்னு.
நீங்க ஏதோ கனவுல ஆடுறீங்கன்னு நினைக்கிறேன்.
நாமளே சுட்ட பார்பிக்யூ எப்படி இருக்குது?
பார்பிக்யூ இப்போ வந்து லைவாக பார்பிக்யூ வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறேன்.
நாமளே ப்ரிப்பேர் பண்ணது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், கரெக்டாக வெந்திருக்குதா?
ஓகே தான், நல்லா தான் இருக்குது. மேக்னெட் பண்ணி எல்லாமே கொடுத்துட்டாங்க. நாங்களே கேம்ப் ஃபயரில் அப்படியே லைவாக பார்பிக்யூ வந்து சுட்டுட்டோம். ஒன்றும் not bad, சூப்பராகவே இருக்குது, ஒர்த்தாகவே இருக்குது.
அங்கே என்ன தெரிகிறது?
பீன்ஸ் இருக்கா?
இருங்க காட்டுவோம்.
பீன்ஸ் நீங்க பார்த்தது இல்லையா?
ஆனா செடி
செடியில் பார்த்ததுல இல்லை.
பீன்ஸ் மரத்தில் காய்க்குதா, செடியில் காய்க்குதா, கொடியில் காய்க்குதான்னு தெரியாது. இல்லை, இதெல்லாம் பாரு,
இங்கே வாங்க.
இந்த பக்கம் முன்னாடியே இருக்கிறீங்க, அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க.
அருள் இதை எடு. அப்படியே எனக்கு காட்டு. அப்படியே எடு அருள்.
ஈஸியாக இது வீடியோவில் காட்டிடக்கூடாது. இதெல்லாத்தையும் பிச்சு விட்டு தான் போவார்னு நினைக்கிறேன். பாரு, என்னங்க இப்போ இந்த காஃபி செடியை வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்தேன்னு சொல்லி சாப்பிட்டீங்களா, எப்படி இருந்தது உங்களுக்கு இது?
ஏப்பா இருப்பா.
அருண், என் வாழ்க்கையில ஏற்பட்ட கசப்போட இந்த செடி வந்துட்டு அவ்வளவு பெரிய கசப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ம்
இதுக்கப்புறம் நான் வந்துட்டு உயிரோடு இருந்தேன்னா அடுத்த வீடியோ வந்துச்சுன்னா நீங்க நான் உயிரோடு இருக்கேன்னு நம்புங்க.
இது கீழே கமெண்ட் அடுத்த வீடியோ வந்ததுன்னா தெரிஞ்சுக்கங்க.
ஓகே ஓகே தான் மிஸ் ஆயிடுச்சு சார்.
ஏங்க அது காய்ங்க.
இல்லைங்க பழங்க இங்க பாருங்க, ஏமாத்துறாரு. அவருக்கு பழம் தான் போட்டோம்.
அதோட வாய் பார்த்தீங்கன்னா.
ஸோ இவ்வளோ பெரிய கம்பளி பூச்சி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அப்பா சாமி மேலே ஏறுனுச்சு அப்படின்னதுன்னா கண்டிப்பாக பயங்கர வேலை பண்ணி விட்டுரும் அந்த புழு.